எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சித்திரை பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு. கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள், குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு ராஜயோகம் பெறலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாமே ஒரு வேலை கிடைக்கிறதுலாகட்டும், இல்லை ஒரு திருமணம் தள்ளி போயிட்டுருக்குதுன்னா அந்த திருமணம் கைகூடி வர்றதிலாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், வீடு கட்டுதல், இது எல்லாமே நம்மளுடைய கடமையில் ஒன்று. சொல்லுவாங்க இல்லைங்களா, பிறக்கும் போது ஏழையாக பிறக்கிறது தவறு கிடையாது, நம்ம இறக்கும் போது தான் ஏழையாக இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை வழிபட வழிபட நம்மளை எங்கேயோ கொண்டு போய் மேல்நிலைக்கு வச்சிடும். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு கவலை இப்போ வந்துடும். என்னென்னா, அம்மா எனக்கு குலதெய்வம் தெரியவில்லை, எங்கள் மாமியார் மாமனார்லாம் எங்களுக்கு சொல்லலை, அவங்களும் இந்த குலதெய்வம் தெரியாமல் தான் தவிச்சாங்க, அப்படி நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு நம்ம கேட்குறவங்களுக்கு அருமையான கேள்வி. நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கண்டுபிடிங்க, நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், இல்லை ஒரு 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 சில இடத்துல குறி கேட்குற இடத்துல நல்லதனமாக சொல்லுவாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க, இதுதான் உன் குலதெய்வம், இந்த கடற்கரை ஓரம் இருக்கும், இந்த ஏரிக்கரை ஓரம் இருக்கும்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த அந்த அது அது தெரிஞ்சால் நீங்கள் குலதெய்வத்தை போய் வணங்குங்க. ஏன்னா உங்கள் ஊர்லேயே தான் இருக்கும், இல்லை உங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். அப்படி இல்லை எனக்கு தெரியவே இல்லைம்மான்ற பட்சத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கடவுளை, முருகனா, திருச்செந்தூர் முருகன், அப்படி இல்லைன்னா காஞ்சி காமாட்சி, அப்படி இல்லைன்னா திருப்பதி ஏழுமலையான், 3 பேரை ஏற்றுக்கோங்க. ஈஸ்வரனை கூட ஏற்றுக்குவாங்க. நிறைய பேர் குலதெய்வமாக சிவனை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே, அவங்க குலதெய்வமே சிவன் தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இந்த குலதெய்வத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க, நீங்களே ஏற்றுக்கோங்க. நீங்கள் நான் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரேன், நான் இப்போ காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், என் குடும்பத்தில் ஒரு பெரிய மாறுதல் நடந்துச்சு அப்படின்னோடனே நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கணும். மாதம் ஒரு தடவையாவது நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும். அந்த மாதிரி குலதெய்வம் அப்படின்னாலே நம்ம பௌர்ணமி அன்னைக்கு வணங்குறது ரொம்ப பிரசித்தம். நிறைய கோவிலுங்களில் பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பு திருவிழா வைப்பாங்க, நெருப்பு மிதிக்கிறதுன்னு இந்த சித்திரை மாதத்தில் நெருப்பு மிதிக்கிறது வைப்பாங்க. நிறைய பேர் இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னம்மா நீங்கள் வீடியோவில் போட்டிருக்கிறது வந்து உக்கர கடவுளா, அப்படி ஆண் தெய்வங்கள் அப்படி இருக்குதே, பெண் தெய்வங்களாக இருந்தாலும் உக்கர தெய்வங்களாக இருக்கிறாங்களே அப்படின்னும் போது இப்போ குழந்தை வயிற்றில் இருக்கிறவங்க போகலாமா? உக்கர தெய்வங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது போகக்கூடாது, முழுகாமல் இருக்கிற பிள்ளைங்களை கூட்டுக்கிட்டு போகக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த டவுட்டை என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்பீங்க, அதுக்கான பதில் தான் இது. அந்த மாதிரி நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு, எப்பவுமே குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது ஒரு பௌர்ணமியாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அமாவாசையை விடவே பௌர்ணமி தினத்தில் போய் நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு முழு பலனும் கிடைக்கக்கூடியது அந்த சித்ரா பௌர்ணமி.
அப்போ இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நான் எனக்கு கோயிலுக்கு என்னால் தூரமாக இருக்கிறேன், என்னால் இந்த கோயில் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல. நிறைய பேர் இப்போல்லாம் குலதெய்வம் படத்தை வச்சு வணங்குறாங்க. அது தவறு கிடையாது. ஏன்னா உக்கிர தெய்வங்களாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். அப்போ கூட உக்கிர தெய்வங்கள் வெளியில் வச்சுருப்பாங்க தவிர மூலவர் பார்த்திங்கன்னா அமைதியாக சாந்த சொரூபியாக தான் இருப்பாங்க எந்த தெய்வமே. அந்த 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 மூலவர் படம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இன்னுமே சந்தோஷம். அந்த படத்தை நீங்கள் வந்து வீட்டில் பூஜையில் வச்சு வணங்கிட்டு வாங்க. என்னோடய குலதெய்வம், என் குலத்தை காக்கிறதுக்காகவே என் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லதுங்க. அப்படி ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தெரியாமல் வணங்குறாங்களா இல்லை ராசி இல்லாமல் செய்கிறாங்களா என்னன்னே எனக்கு தெரியாது. சில பேர் குலதெய்வம் கும்பிட கும்பிட கஷ்டத்தை கொடுக்க வரும், அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் அவங்கள கை விடாது அந்த தெய்வம், அந்த கை பிடிச்சி தூக்கி விடும். சரிங்களா? அதனால் நம்ம யோசிக்காமல் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றி, என்னுடைய குலதெய்வம் என் குலத்தை காக்க வேண்டும், என் பிள்ளைங்களை காக்க வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என் பிள்ளைங்க. அதே மாதிரி நான் ஒரு விஷயத்தை இந்த பௌர்ணமிக்கு நான் நினச்சிருக்கிறேன், எனக்கு அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ளே அந்த விஷயத்தை நடந்து ஏறிடணும், எனக்கு வயிற்றுலையாவது குழந்தை வந்துடணும், அந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. எப்பவுமே மனசார நம்ம ஒரு வேண்டுதலை வைக்கும்பொழுது கண்டிப்பாக பலிக்கும். நிறைய பேர் கேட்குறீங்களா, நான் அந்த பரிகாரம் செஞ்சம்மா, ஆனால் எனக்கு ஏம்மா பலிக்க மாட்டேங்குது, நான் வந்து நம்பிக்கையோடு தான் செய்கிறேன், ஆனால் பலிக்க மாட்டுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆகும், தொடர்ந்து செய்யுங்க அந்த விஷயத்தை. எனக்கு இது நான் செய்கிறேன், கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனசில் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. எந்த தவறும் கிடையாது. ஒரு பரிகாரம் நம்ம வந்து கோவிலுக்கு போய் இந்த விளக்கை ஏற்றுங்க அந்த விளக்கை ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்கன்னா விளக்கு தானே ஏற்ற சொல்கிறாங்க. வேறு எதுவும் அவங்களுக்கு போய் கெட்டது பண்ணிட்டு வா, இவங்களுக்கு போய் அடிச்சுட்டு வா, இவங்களை பண்ணிட்டு வான்லாம் நம்ம சொல்ல போகிறதில்ல. அதனால் விளக்கை ஏற்றும் பொழுது நம்ம குடும்பம் மேன்மை பெறும். சரி, இப்போ மண் வச்சுருக்குறோம், நம்ம குலதெய்வம் கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து நான் முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சுருக்கிறேன்றவங்களும் இதை செய்யலாம். ஏன்னா தெய்வமே குலதெய்வம் கோயிலே நீங்கள் வாசலில் நிற்கிற மாதிரி அர்த்தமாகும். அதனால் அந்த கோவிலுக்கு அந்த மண்ணுக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றுங்க. மாவிளக்கு என்பது ரொம்ப ரொம்ப பிரசித்தமான ஒரு ஒன்று. எந்த தெய்வத்துக்கும் ஏற்வ கொள்ளும். முருகனுக்கு ஏற்றுக்கும், பெருமாளுக்கு ஏற்றுக்கும், அம்மனுக்கு ஏற்றுக்கும், ஈஸ்வரனுக்கு கூட மாவிளக்கு தீபம் போடலாம், தவறு கிடையாது. எந்த தெய்வத்துக்குமே மாவிளக்கு தீபம் என்பது எந்த தெய்வத்துக்குமே நீங்கள் போடலாம். ஐயனாருக்கு போடலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக போடலாம். சரி, இந்த மாவிளக்கு தீபம் நம்ம போடுறோம். போட முடியாதவங்க எண்ணெய் தீபம் ஏற்றலாம். போட முடியாதவங்க நெய் தீபம் ஏற்றி வைங்க. நெய் என்பது எந்த ஊர்லேயும் கிடைக்கும். எந்த நாட்டில் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் கூட, வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு. நெய் தீபம் ஏற்றி வைங்க. பௌர்ணமி அன்னைக்கு நெய் தீபம் என்பது நம்ம வீட்டோட செல்வ செழிப்பை உயர்த்தும், நல்ல ஒரு குடும்பம் மேன்மை பெறும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த மாவிளக்கு தீபத்தில் நிறைய டவுட் எல்லாருக்கும் என்னென்னா, அந்த தீபத்தை நான் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் ஏற்றுறேன். இன்னொரு டவுட்டும் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, என் குலதெய்வம் பேர் இதுதான், காமாட்சியம்மன் வச்சுக்குவோம். இப்போ நான் என் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு காமாட்சியம்மன் கோவிலில் போய் இதை நான் செய்யலாமான்னு கேட்குறீங்க. உங்களால் போக முடியல, தூரம், என்னால் போக முடியாதுன்ற பட்சத்தில் அந்த காமாட்சியம்மனை இங்கேயே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த காமாட்சியம்மனுக்கு நீங்கள் தீபம் ஏற்றலாம், தவறு கிடையாது. தாராளமாக ஏற்றலாம். அந்த மாவிளக்கு தீபத்தை கோவிலேருந்து ஏற்றி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சும் வணங்கலாம், இல்லை வீட்லேயே நம்ம தீபத்தை ஏற்றி வச்சு வணங்கலாம். வணங்கிட்டு விளக்கு அந்த எரிஞ்சு முடியிறது வரைக்கும், அது வந்து பெருசாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். திரி எரியாத அளவுக்கு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த மாவிளக்கை எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லார் வாயிலையும் அது போச்சுன்னா நம்மளுக்கு நம்ம குடும்பம் அந்த இனிப்பாக அவங்க வாயில் அது போகும் பொழுது, ரெண்டாவது நல்ல ஒரு ஏலக்காய் மணத்தோட கூடிய அந்த மாவிளக்கு தீபத்தை கண்டிப்பாக அழகாக செய்யுங்க. ஒரு விளக்கு செய்கிறவங்களா இருந்தால் ஒரு விளக்கு செய்யுங்க, ரெண்டு விளக்கு செய்கிறவங்களா இருந்தால் ரெண்டு விளக்கு செய்யுங்க. மாவிளக்கு தீபத்தை திரும்ப திரும்ப நம்ம வீட்டில் போட்டுக்கிட்டே இருக்கும்போது, அதேமாதிரி சக்கரை பொங்கல் கூடங்க, சக்கரை பொங்கல் வைக்கிற வீட்டை பாருங்களேன், நல்லா பொங்கி பொழிவாங்கன்னு சொல்லுவாங்க. தெரியாது, அவங்க சொல்ல மாட்டாங்க, நான் காலையில் எழுந்து சக்கரை பொங்கல் வச்சு தான் காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சாமி கும்பிட்றேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நல்ல ஒரு பணங்காசுக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சக்கரை பொங்கல் வச்சு தான் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நல்ல ஒரு செல்வ செழிப்பு அவங்க வீட்டில். ஏன் ஏலக்காய் மனம், அது மகாலட்சுமி தன்னால் அழையா விருந்தாலேயே வந்து உட்காந்துடுவா. இப்போ நிறைய பேருக்கு டவுட்டு வரும், மாவிளக்கு தீபம் ஏற்றுனா தேங்காய் உடைக்கணுமாமா, எங்கள் வீட்டில் குழந்த முழுகாமல் இருக்கிறாங்க, எங்கள் மருமக, இல்லை எங்கள் வீட்டில் இதுவாக இருக்குது, தீட்டு பங்காளி தீட்டாக இருக்குது அப்படின்றவங்க வெறும் மாவிளக்கு தீபம் வீட்டில் போட்டு வச்சு கும்பிடுங்க. நிறைய பேர் அந்த டவுட்டும் கேட்குறீங்க, இந்த தீட்டு சமயத்தில் நாங்கள் இந்த இதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சு மனசார நீங்கள் வேண்டுங்க, எந்த குறையாக இருந்தாலும் உங்களை தீர்த்து வச்சுருவார். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வேண்டி விரும்பி கேட்கும்போது நிச்சயம் அருள் கிடைக்கும், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.